Hi everyone, this is Doctor Madan. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க ஒர்க் அவுட் என்ன அப்படின்னா ரிவர்ஸ் ரோப் ஸ்லாம். ஸோ இது என்ன ஃபார்வர்ட் ரோப் ஸ்லாமுக்கும் ரிவர்ஸ் ரோப் ஸ்லாமுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிவர்ஸ் ரோப் ஸ்லாம்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ரியர் டெல்டாய்ட், ராம்பாய்ட்ஸ், அப்புறம் ஸ்பைனல் ஸ்டெபிளைசர்ஸ், இது எல்லாமே கம்ப்ளீட்டா அட்ரஸ் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேஜ் ஆகும். ஃபார்வர்ட் ரோப் ஸ்லாம்ல கொஞ்சம் ஆன்டீரியர் ஷோல்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும். ஆல்ரெடி வந்து ஷோல்டர் இம்பிஞ்ச்மெண்ட் இருக்கு, ரொட்டேட்டரி கஃப்ல ஏதாவது இன்ஜுரி இருக்கு அப்படின்னா டெஃபினட்டா அது ஸ்ட்ரெயின்ல தான் போய் முடியும். ரிவர்ஸ் ரோப் ஸ்லாம்ல அந்த மாதிரி ஆகாது. அதே மாதிரி இது யாருக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா டென்டிஸ்ட்க்கு, சர்ஜன்ஸ்க்கு, அப்புறம் ஐடி ஃபீல்ட்ல இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே ரிவர்ஸ் ரோப் ஸ்லாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு குட் பாஸ்டர் மெயின்டைன் பண்ண இது உதவும். அதே மாதிரி அவங்க எல்லாம் நாள் பூரா வந்து ஃபிளெக்ஷன் பாஸ்டரே மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த spinal stabiliser activation the whole day அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி பண்ணலாமா, டோசேஜ் எப்படி பண்ணலாம் கேட்டீங்கன்னா டெய்லி பண்ணணும்னு இது அவசியம் இல்லை. At least weekly three days or two days இதை நீங்க ஸ்ட்ரென்த்தோட சேர்த்து பண்ணலாம். அப்படின்னா கார்டியோ ஆக்டிவேஷனுக்கும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். டெஃபினட்டா இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.